எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் train number zero seven six nine five Secunderabad Ramanathapuram special fare express உடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அந்த ட்ரெயினை எத்தனை பேர் பயன்படுத்தியிருக்காங்கங்கிற டீட்டெயில்ஸை நம்ம பார்க்க போகிறோம். ஆப்வியஸ்லி இந்த டீட்டெயில்ஸ் நமக்கு ஆர்டிஐ மூலமாக கிடச்சிச்சு. ஸோ ஒன்றொன்னா நம்ம இந்த டீட்டெயில்ஸை ஒரு ஒரு ஊருக்கும் எப்படி இந்த ட்ரெயினை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இந்த ட்ரெயினுடைய டீட்டெயில்ஸ் பார்த்துருவோம். இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா வாரந்தோறும் புதன்கிழமை அன்னைக்கு செகந்திராபாத்லேருந்து ராத்திரி ஒம்பது பத்து மணி அளவில் புறப்படும். இதை தொடர்ந்து ராமநாதபுரத்துக்கு வியாழக்கிழமை ராத்திரி பதினொன்னே முக்கால் போல் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் ரீச் ஆகும். இந்த ட்ரெயினோட ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா செகந்திராபாத்லேருந்து கிளம்புற அந்த வண்டி பார்த்திங்கன்னா குண்டூர் ஜங்ஷன் வழியாக, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெல்லூர் வழியாக, கூடூர் வழியாக வந்து பார்த்திங்கன்னா சென்னை வருது. சென்னையிலேருந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு, விழுப்புரம், மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை வழியாக பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் போகுது. இந்த ஆர்டிஐ டேட்டா படி இதில் எத்தனை பேர் வந்து போர்டிங் அண்ட் டீபோர்டிங் அந்த டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ யூடிஎஸ் அதாவது அன்ரிசர்வ் கோச்சில் ட்ராவல் பண்ணவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து இதில் இருக்காது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஷன் வைஸாக வந்து பார்க்கும்போது அது கிடைக்கும். பொதுவாக ஆர்டிஐ கேட்டாலே பிஆர்எஸ் அதாவது ரிசர்வேஷன் பண்ண எவ்வளோ பேர் பண்ணியிருக்காங்க, D boarding and deboarding அந்த ஸ்டேஷனில் எவ்வளோ அப்படிங்கிற டேட்டா தான் நமக்கு காட்டுவாங்க. இது தொடர்ந்து இதில் ரெவென்யூ அப்படின்னு போட்டிருக்கிறது அந்த ஸ்டேஷன்லேருந்து போர்டிங் ஆகுறாங்கன்னா ஏறுறாங்கன்னா அவங்களுடைய வருமானத்தை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதன்படி பார்க்கும்போது செகந்திராபாத்லேருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பயன்பாடை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். அதை நீங்களே இப்போ கண்கூடாக பார்க்கலாம். இது தொடர்ந்து நம்ம தமிழ்நாடு சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா பார்ப்போம். இது தொடர்ந்து தமிழ்நாடு சைடு பார்த்திங்கன்னா சென்னை எக்மோரில் கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி நானூற்றி நான்கு நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயினில் ஏறி இருக்காங்க. அதே மாதிரி பதினேழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயின்லேருந்து இறங்கியிருக்காங்க. ஆரிஜினேட்டிங் ரெவென்யூ அதாவது இந்த ஸ்டேஷனில் இருந்து ஏறினாங்கன்னா அவங்க மூலமாக கிடைச்ச வருமானம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே அஞ்சு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு ரூபாய் கிடச்சிருக்கு. அதே மாதிரி அடுத்து செங்கல்பட்டுக்கு பார்த்தோம்னா செங்கல்பட்டில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூற்றி எட்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயினில் ஏறியிருக்காங்க. ஐநூற்றி இருபது பேர் இந்த ட்ரெயின்லேருந்து இறங்கியிருக்காங்க. இந்த ட்ரெயின்லேருந்து கிடைச்ச வருமானம்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பத்தோரு ரூபாய். அதாவது அந்த ஸ்டேஷன்லேருந்து ஏறினவங்களுடைய அந்த வருமானம் இன்கம் வந்து கிடச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி விழுப்புரம் ஸ்டேஷனுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூற்றி எழுபத்தாறு பேர் வந்து ஏறியிருக்காங்க. மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தாறு பேர் வந்து பார்த்திங்கன்னா இறங்கியிருக்காங்க. இது தொடர்ந்து அந்த ஸ்டேஷன்லேருந்து ஏறினவங்க மூலமாக கிடைச்ச வருமானம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா வருமானமாக கிடச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த திருப்பாதிரி புலியூர்லேருந்து மயிலாடுதுறை வரைக்கும் பார்த்திங்கன்னா ஓரளவு ஒரு நல்ல வருமானம் வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிருக்கு. இதில் ஒரு குறிப்பாக அதாவது நோட்டபிளான ஒரு விஷயம் என்னென்னா திருவாரூர் ரயில்வே ஸ்டேஷனில் கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபத்தி நாலு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏறி இருக்காங்க.
அதே மாதிரி இற இறங்குனவங்க பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்போது பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயின்லேருந்து இறங்கியிருக்காங்க. மேபி வந்து பார்த்திங்கன்னா இது வேளாங்கண்ணிக்கு போகிற ஒரு க்ரௌடாக இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ப்ரெடிக்ட். பட் வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேஜர் ரோல் பண்ணியிருக்கு. இது தொடர்ந்து அந்த ஸ்டேஷன்லேருந்து ஏறினவங்க மூலமாக கிடைச்ச ரெவன்யூன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி நாற்பத்தெட்டு ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா இன்கம் கிடச்சிருக்கு. அதே மாதிரி திருத்துறைப்பூண்டி ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு பேர் ஏறியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தஞ்சு பேர் இறங்கியிருக்காங்க. இது தொடர்ந்து ஏறினவங்க மூலமாக கிடைச்ச வருமானம்னு பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டி ஸ்டேஷனில் அந்த ஸ்டேஷன்லேருந்து ஏறினவங்க மூலமாக கிடைச்ச வருமானம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா வருமானம் கிடைச்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முத்துப்பேட்டை. முத்துப்பேட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த டயத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப்பேஜ் இருக்குது. எக்ஸ்பெரிமெண்டெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இது தொடர்ந்து ரெண்டு பேர் ஏறி இருக்காங்க. அதே மாதிரி நூற்றி ஐம்பத்தொம்போது பேர் வந்து பார்த்திங்கன்னா இறங்கியிருக்காங்க. அதாவது அந்த ட்ரெயினில் ஏறினவங்க மூலமாக கிடைச்ச வருமானம்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபது ரூபாய். இது தொடர்ந்து அடுத்து அதிராமப்பட்டினத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே ஏறலை. அதே மாதிரி இறங்குனவங்க டீட்டெயில்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் மூலமாக யூஸ் பண்ணி இறங்கியிருக்காங்க அதிராமப்பட்டினத்தில். ஸோ ஆர்ஜினேட்டிங் ரெவென்யூ அப்படின்னு பார்க்கும்போது யாரும் ஏறல, அதனால் ஆர்ஜினேட்டிங் ரெவென்யூ கிடையாது. அதே மாதிரி பட்டுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது பேர் ஏறி இருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தோரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையில் இறங்கியிருக்காங்க. இது தொடர்ந்து இந்த ட்ரெயினில் ஏறினவங்க மூலமாக கிட்டத்தட்ட பத்தொம்போதாயிரத்தி நானூறு ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அறந்தாங்கியில் பார்த்தோம்னா அறந்தாங்கியில் யாருமே ஏறல. அறந்தாங்கியில் எவ்வளோ பேர் இறங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்போது பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கியிருக்காங்க. யாரும் ஏறாதனால அறந்தாங்கிக்கு ஆர்ஜினேட்டிங் ரெவன்யூ கிடையாது. அதே மாதிரி காரைக்குடி ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த டெஸ்டினேஷன் நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா வந்து போர்டிங் வந்து கம்மியாயிட்டே தான் வரும். அதன்படி பார்க்கும்போது காரைக்குடியில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கியிருக்காங்க. போக போக உங்களுக்கே தெரியும் ஆர்ஜினேட்டிங் ரெவன்யூ வந்து குறையும். ஏன்னா ஸ்டேஷன்லேருந்து ஏறுறவங்க வந்து கம்மியாக தான் வரும். அது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ சிவகங்கையில் அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி முந்நூறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கியிருக்காங்க. மானாமதுரை ரயில்வே ஸ்டேஷனில் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தாறு பேர் இறங்கியிருக்காங்க. கடைசியாக ராமநாதபுரம் ரயில்வே ஸ்டேஷனில் கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று பேர் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக இறங்கியிருக்காங்க. இதுதான் செகந்திராபாத் ராமநாதபுரம் ட்ரெயினுடைய இந்த ஆர்டிஐ டேட்டா. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்திலே இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.